டிராபிக் சிக்னலில் சிவப்பு, மஞ்சள், பச்சை என மூன்று நிறங்கள். ஆனால் சாலையில் வாகனங்களில் வண்ண வண்ண நம்பர் பிளேட்டுகளில் செல்வதை பார்த்திருப்போம். வண்ண வண்ண நம்பர் பிளேட் வகைகள். வெள்ளை எண் தகடு. வெள்ளை நிறத்தில் உள்ள வாகன எண் தகடானது இந்தியாவில் பொதுவான எண் தகடு வகையாகும். அனைத்து தனியார் அல்லது வணிகம் சாராத வாகனங்களும் வெள்ளை எண் தகடுகளை கொண்டுள்ளன. கருப்பு எழுத்துக்கள் உள்ள வெள்ளை உரிமத்தகடு கொண்ட வாகனம் என்றால் அது தனிப்பட்ட பயன்பாட்டுக்கு மட்டுமே. கருப்பு எண் தகடு. இந்தியாவில் அனைத்து சுயமாக இயக்கப்படும் வாகனங்கள் அல்லது வாடகை வாகனங்கள் மஞ்சள் எழுத்துக்களுடன் கொண்ட கருப்பு நிற எண் பலகையை வைத்திருக்க வேண்டும். இந்த வாகனங்கள் வணிக வாகனங்களாக பதிவு செய்யப்பட்டுள்ளன. வாடகை வாகனங்களுக்கு மஞ்சள் எழுத்துக்களுடன் கூடிய கருப்பு எண் தகடும், இராணுவ வாகனங்களுக்கு வெள்ளை எழுத்துக்களுடன் கூடிய கருப்பு எண் தகடும் பெறுகின்றன. மஞ்சள் எண் தகடு. அனைத்து ஆட்டோ ரிக்ஷாக்கள், டாக்சிகள், லாரிகள் மற்றும் போக்குவரத்து பேருந்துகள் மஞ்சள் நிற எண் தகடுகளை கருப்பு நிற எழுத்துக்களுடன் வைத்திருப்பதை நீங்கள் நிச்சயமாக சாலையில் கவனித்திருப்பீர்கள். அதற்கான காரணம், அனைத்து வணிக வாகனங்களும் மஞ்சள் நிற எண் தகடு வைத்திருக்க வேண்டும். சிவப்பு எண் தகடு. இந்தியாவில் உள்ள அனைத்து புதிதாக வாங்கக்கூடிய வாகனங்கள் தற்காலிக பதிவு எண் பெறுகின்றன. அதன்படி இந்த சிவப்பு உரிமத்தகடு தற்காலிக பதிவு எண்ணை வெள்ளை எழுத்துக்களில் காண்பிக்கும். பச்சை நிற எண் தகடு. பச்சை நிற எண் தகடுகள் மின்சார வாகனங்களுக்காகவே பிரத்யேகமாக பயன்படுத்தப்படுகின்றன. இந்தியாவில் பதிவு செய்யப்பட்ட அனைத்து மின்சார வாகனங்களும் பச்சை நிற உரிமத்தகடு வைத்திருக்க வேண்டும். அதாவது அனைத்து தனியார் எலக்ட்ரிக் வாகனங்களும் வெள்ளை எழுத்துக்களுடன், வணிக வாகனங்கள் மஞ்சள் நிற எழுத்துக்களுடன் பச்சை நிற தகடும் பெறுகின்றன. தேசிய சின்னத்துடன் கூடிய சிவப்பு எண் தகடு. மாநில ஆளுநர்கள் பயன்படுத்தும் வாகனங்கள் சிவப்பு நிற எண் தகடுகளை கொண்டுள்ளன. தங்க நிறத்தில் இந்திய தேசிய சின்னத்துடன் கூடிய சிவப்பு எண் தகடு என்றால் அந்த வாகனம் இந்திய ஜனாதிபதிக்கு சொந்தமானது என்று அர்த்தம். நீல நிற எண் தகடு. வெளிநாட்டு தூதரகங்கள் அல்லது தூதரக வாகனங்களுக்கு நீல நிற எண் தகடுகள் வழங்கப்படுகின்றன. தூதர்கள், தூதரக ஊழியர்கள் அல்லது சர்வதேச அமைப்புகளால் பயன்படுத்தப்படும் வாகனங்கள் நீல நிற எண் தகடுகளை கொண்டிருக்கும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.